Buy sell property அருமையான விற்பனை பதிவு. நம்ம மண்டைக்காடு கோயிலோட ஒரு முந்நூறு முந்நூறு மீட்டர் தாண்டி அருமையான இடம், மெயின் ரோடு. ஒரு எழுபத்தி அஞ்சு சென்ட் இடம். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூறு அடி இருக்கும். பார்த்துங்க, இருநூறு அடி இருக்கும். அருமையான இடம். எல்லா இடம் வீடு தான். நல்ல தென்னை மரம் நிற்கிது. தென்னை மரம், அடுத்தது தேக்கு மரம். அருமையான இடம், அருமையான இடம், அருமையான இடம். எழுபத்தஞ்சு சென்ட். இது ஃப்ரண்டேஜ். சென்ட்டுக்கு ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க. எழுபத்தஞ்சு சென்ட். பிளாட்டு போடலாம். அதில் தனி தனியாக யூஸ் பண்ணால் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோ பெரிய இடம், அம நல்ல அமைதியான இடம். மொத்தம் வீடு தான். மெயின் ரோடு ஆப்போசிட்டில் வீடு, எல்லா சுற்றி எங்கே பார்த்தாலும் வீடு தான். நடுவில் இருக்குது இந்த இடம். தேவைப்பட கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.